ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானத்துக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கறி குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி. இது ரெண்டும் தான் இன்றைக்கி வந்து மத்தியான சமையல். இப்போ வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மட்டன் எடுத்து சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா மட்டன்னா எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் ஆகாது, அதனால் யாரும் அதிகம் சாப்பிட மாட்டாங்க.
அனிதாக்கா, அமலா எல்லாம் வர்றாங்க. சரி, எப்போ அவங்க எப்போ வந்தாலும் நாங்கள் வந்து நம்ம சிக்கனு மீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த டைம் ரொம்ப நாள் ஆச்சா, அதுக்காக இந்த டைம் வந்து நம்ம மட்டன் எடுத்து சமைக்கலாம். அதை கமெண்டில் சொல்லிக்கிட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்ன நீங்கள் மட்டன் சமைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சிக்கனே சமைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி.
சரி, அதில் ரொம்ப நாளாக சமைச்சு ரொம்ப நாள் ஆகுது. அதுக்காக இன்றைக்கி தலைக்கறி குழம்பும்
குழம்பு, மட்டன் பிரியாணி, இது ரெண்டு தான் சமைக்க போகிறோம். தலைக்கறி குழம்பு பார்த்தீங்கன்னா வெளியில் இங்கே தலைக்கறி குழம்பு பார்த்தீங்கன்னா உள்ள சிலிண்டர்லேயே சமைச்சிட்டு பிரியாணி வந்து வெளியில் பண்ணிடலான்ட்டு இருக்கோம். அதுக்காக கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு போயிடலாம்.
தலைக்கறி சுத்தம் பண்ணி பிரியா.
ம்
அப்பா சுட்டாங்களா?
ஆ அடுப்பில் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, பட்டை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நம்ம ஆட்டு தலைக்கறி வந்து மேலே தோலை உரிக்கிறதை விட இப்படி சுட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழம்பு நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து மசாலாலாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தலைக்கறி எடுத்து சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா நிறைய போட்டிருக்க பிரியா.
கரெக்டாக தான் இருக்கும். இப்போ அப்படியே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் தலைக்கறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆட்டு தலைக்கறி குழம்பு. ஓகே, அடுத்த மட்டன் பிரியாணி செஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம்.
அமலா எல்லாம் வந்துட்டா, விருந்தாளி வந்தாச்சு. இப்போது என்ன சாப்பிட்ற? ஐஸ்கிரீமா? அவளே நேற்று ஐஸ்கிரீமு தான்.
டெய்லியும் ஐஸ்கிரீம் தான். அது என்ன கருப்பா இருக்க என்னது சாக்லேட்டு?
ஏக்கா என்ன வீட்டில் உட்காந்துருக்க அப்படியே?
வெயில்ல உட்காந்தேன், வெயில் வந்துட்டு
வெயில உட்காந்துச்சா வெயில் வந்துட்டேன்.
ஒரு வாய் உனக்கு, ஒரு வாய் எனக்கு.
இந்தா தம்பி.
பத்தலையா? இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஐயோ.
சாப்பிட்டுக்க மாமா.
ருத்ரம் பாக்குறான் வருது. ருத்ரம் வச்சிருக்கிறேன்.
இந்தாடா.
ஆ ஆ சாப்பிடலாம் சாப்பிடாதானே
ஏ அப்பா, எல்லாருக்கும்
இன்னும் இதே
ஐயோ குடுப்பே.
கொடுக்குறீங்க. ஆ சரி சார், நீ வச்சுக்க. இந்த
என்ன இங்க வரல எடுத்து எல்லாருக்கும் நான் விட்டி விட வேணாம்.
இந்தா.
வாட தங்கா பொண்ணு,
ஏ அப்பா.
ஆ அப்பாடா அமலா அத்தாண்ட வரல அமலா, கொஞ்ச நேரம் போவே இல்லை அமலா.
தங்கா பொண்ணு இது தங்கா பொண்ணு. எங்க அப்பா டென்ஷன்ல இருக்காப்ல.
இல்லை, காலைல போய் போய் வாய வைக்குது.
இந்தா அங்க தம்பி, அந்த நம்ம வீட்டு ஃபர்ஸ்ட் வீடு இருக்குல்ல,
சாப்பிடும்போது கவர் கவர்னா கவர் பண்ணுறேன்.
ஆ
ஒரு கட்டி புது வீடு கிடக்கும்.
சரி வாங்க பிரியா, சாப்பாடு ஆகிட்டா பிரியா?
சாப்பாடுலாம் ஆயிடுச்சு. எடுத்துக்கிட்டு இருக்க சாப்பாடு
ஓகே ஓகே,
அம்மா, இந்த ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்காங்களே.
அருமையாக வந்துட்டு பிரியாணி.
பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. அமலாக்கா அனிதாக்கா பேங்க் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. சாப்பிடலாம்.
சூடு.
பார்த்தீங்கன்னா பிரியாணி, அதுக்கப்புறம் ஆட்டு தலைக்கறி குழம்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ்.
ஏடா ஏக்கா இங்க பாரு, அவையே அத்தைக்கா ஆ தரமாட்டியா?
ம்
நான் போறேன்ப்பா.
ஆ ஐசஸ் அந்த சாப்பாடு அந்த அரிசி தான்.
நீ வைக்க மாட்டீங்களா?
நல்லா இருக்கா பிரியாணிக்கா?
நான் போறேன்.
ஆ
அண்ணா வாங்க.
Thank you.
Mutton biryani
mutton biryani. தயிர் வாங்கிட்டு
ரொம்ப நாளாகுதுங்களா மட்டன் சாப்பிட்டு.
தயிர்
யாரு சாப்பிட்டா?
நம்ம சாப்பிடல தெரியுமா மட்டனு, இப்போ நம்ம ஆள் சாப்பிட்றோம்.
வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வாங்கிட்டு இந்தாங்க.
நான் போட்டு எங்களுக்கு அதெல்லாம் ஊற்றி வைக்க மாட்டேன்.
குழம்பு நல்லா இருக்கா? குழம்பு ஊற்றுங்க.
தூக்கிட்டு வா
உனக்கு வேணுமாடா? நீங்க சாப்பிடல, இங்க பாருங்க அம்முலு சாப்பிடும்.
தூக்கிட்டு வா அப்ப.
என்ன உனக்கு நூல் எடுத்துட்டு வந்தேன்டா பவுனு.
நல்லா இருக்கு பிரியாணி.
ம்
பொய் சொல்லாம உண்மை சொல்லுங்க.
நல்லா இருக்குடா.
அனிதா கதை சொன்னான், என்னடி என்னடி பிரியாணி போட்டிருக்காரு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அண்ணா வாண்ணா.
தண்ணி நிறையா இருக்கு.
சரி வா, பாவம் வந்துருக்கும் போது
ஏய், அண்ணனோட தண்ணியை நமக்கு குடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது போதும், சாப்பிடுங்க.
ரசம் வச்சியா? மட்டனே செய்யறப்ப கொஞ்சம் ரசத்தை வெளில சுத்துற.
அது தயிர் வைக்கணும். தயிர் இருக்கா பிரியா?
தயிர் தான் பத்தாது.
சரி தயிர் வேண்டாம் சாப்பிடுங்க.
முடிஞ்சு ஆனால் போகல. ரீல்ஸ் பண்ண போறாங்க.
யார்
செல்லு போட்டு அங்கே படுத்துருக்க அமுலு.
இது? பிரியா வச்சு பண்ணுவாள். என்ன பண்ணுற? சாப்பிடலையா நீ? என்னது சாப்பிடுவா வா, சாப்பிடுவாங்க, சாப்பிடு வாங்க வாங்க சாப்பிடுங்க.
இதெல்லாம் கலையாது.
ஆ.
ம்.